Hi, how are you? <laughs> எப்படி இருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் கலகலப்பாக இருக்கலாமா? எப்போ பார்த்தாலும் ஸ்போக்கன் இங்கிலீஷ், அப்புறம் லட்சமாக இந்த நியூஸை படித்து ஏதாவது கலாய்க்கிறது. கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். ஆமாம், அதே நேரத்தில் கருத்துக்கள்லேயே மூழ்கி போகிறது அது அவ்வளோ நல்ல ஒரு விஷயமா எனக்கு படலை. சரி சாமி, இன்றைக்கி நம்ம வந்து பழைய பாடல்கள் மற்றும் புதிய பாடல்கள் சினிமா படங்களிலிருந்து நிறைய கருத்துக்கள் வந்து நம்ம பார்த்துருப்போம். பழைய பாடல்களாகட்டும் புதிய பாடல்களாகட்டும் ஏகப்பட்ட கருத்துக்கள். ஆமாம், மனிதர்கள் வாழ்வதற்காக நிறைய விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கோம், நம்ம கேட்டிருப்போம். அப்படி நம்ம எல்லோரும் வாழ்ந்திருக்கிறோமா? பழைய பாடல்களாகட்டும் புதிய பாடல்களாகட்டும் அதன் கருத்தின்படி, அதில் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய கருத்துக்கள் படி நாம் எல்லோரும் வாழ்ந்திருக்கோமே என்றால் நிச்சயமாக இருக்காது. சிலருக்கு சில பாடல்கள் வந்து அப்படியே ஐயோ நமக்காக பாடப்பட்ட பாட்டு மாதிரியே இருக்கே, அப்படியே நம்ம வாழ்க்கையை வந்து அதை அப்படியே உரிச்சு காட்டுதே இந்த பாடல் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இது ஒரு வித்தியாசமான வீடியோவாக இருக்கும். ஸோ அப்படியே கொஞ்சம் கல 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 கலன்னு போடலாம். மோஸ்ட்லி இது வந்து கொஞ்சம் புத்தி சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் எம்ஜிஆர் தலைவர் அவர்கள், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், பொன்மன செம்மல் அவர்கள், புரட்சி தலைவர் அவர்கள், அவர்கள் பாடல்களிலிருந்து சில பாடல்கள் நான் பாட போகிறேன். எல்லாமே ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம், மிஞ்சி போனால் 10 நிமிஷம், அவ்வளோதான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். அப்புறம் உங்கள் இஷ்டம். சரி, உள்ளே போகலாமா? தலைவர் பாருங்கள், தெய்வத்தாய் என்று சொல்லி ஒரு படம், அருமையான படம். நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் நெட்டில் கிடைக்கும், போய் டைப் பண்ணிங்கன்னா ஆமாம் அது கிடைக்கும். தெய்வத்தாய் அருமையான ஒரு படம். தாய் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதில் பாருங்கள் சில விஷயங்கள் வரும். ஒரு பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. அந்த பாட்டுடைய கருத்து பார்த்தா அவ்வளோ நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க இந்த பாட்டை வந்து நீங்கள் அப்படியே கேட்டுட்டு அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போகாமல் அந்த பாட்டுப்படி வாழணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சும்மா அப்படியே உடம்பு வந்து சும்மா நம்ம இன்றைக்கி பார்க்குறோம்டா அவெஞ்சர்ஸ், சூப்பர்மேன், பேந்தர்மேன், இந்த மாதிரி ஒரு வகையான ஒரு பலம் உள்ளுக்குள்ளே வரும். சரி, அந்த பாட்டுக்குள்ளார போகிறேன். அப்படியே ஒரு ஒரு வரியாக அது உள்ளார இருக்கிற சில விஷயத்த லைட்டாக உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படி பண்ணாமல் போனாலும் பரவாயில்ல, எனக்கு தேவை 5 நிமிஷம் டு 10 நிமிஷம், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ அந்த பாட்டு பாருங்கள். மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும். மூச்சுன்றது 3 தான் தெரியுங்களா? மூ ஐ சு, மூச்சு அப்படின்னா என்ன? வாய்வு. வாய்வுனா என்ன? காற்று. காற்று இல்லைன்னா காற்று இல்லாத பை. காற்று இல்லாத பைனா சவம், பிணம், சிவம். இதுதான் விஷயம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் பாட்டுப்படி அவர் வாழ்ந்திருக்கார், அதுதான் உண்மை. அவரோட பாடல்கள் எல்லாமே அவருக்காக தயாரிக்கப்பட்டவை, அதன்படி அவர் வாழ்ந்தார். சினிமாவில் கூட ஆமாம், நிஜ வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்தாரோ அதே போல் சினிமாவிலும் இருக்க வேண்டும் என்று நினைத்தார்.
அதுதான் அவருடைய வெற்றி. சரி, பார்க்கலாமா? மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும்.
முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும் உள்ளம் என்றொரு ஊர்.
பாத்தீங்களா? மூன்று எழுத்துல அவருடைய மூச்சு இருக்குமா, அது முடிந்த பின்பு கூட பேச்சு இருக்குமா? என்ன அர்த்தம்? அவர் இறந்து எவ்வளோ வருடங்களாகி போச்சு, இன்றைக்கும் அவரை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். எவ்வளோ எப்பேற்பட்ட ஒரு தீர்க்கதரிசி. இன்னைக்கு நம்ம அவரை பாருங்க, இன்னைக்கும் அவர் பற்றி அப்போ அவர் எவ்வளோ ஒரு தீர்க்கதரிசியா ஞானியா இப்படிதான் இருக்கணும். நான் சத்து ஆகிப்போச்சுங்க, 36 வருஷம் கிட்ட ஆக போகுது. சரி, மறுபடியும் பாருங்க. மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும். உள்ளம் எல்லாருக்கும் உள்ள இருக்கு. உலகம் பூரா வாழக்கூடிய 800 கோடி பேர்களுக்கும் உள்ளம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த உள்ளத்திற்குள் அவருக்கு ஒரு பேர் இருக்குமா? இவ்வளோ பெரிய ஒரு அருமை அல்ல? பாருங்க, மறுபடியும் பாருங்க. மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கென்று பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. அதை ஒரு கடமையாக இருக்க வேண்டும் என்று அவர் வாழ்ந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய அற்புதம். நீங்கள் என்னடான்னா ஜீசஸை பற்றி பேசுகிறாங்க, திருவள்ளுவரை பற்றி பேசுகிறாங்க, சேலம் சோழன் பாண்டியன் அவங்க இவங்க பற்றி யார் யாரையோ பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இவரை மறந்து விட்டார்களா என்றால் இல்லை. இன்றும் எல்லோர் உள்ளத்திலும் அவர் உயிரோடு இருக்கிறார். ஆனால் பைபிளில் பேசுவாங்களே இந்த ஸ்பீச் அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது வேற, இது வேற. அது அவங்க அப்படி, அவங்க அப்படிதான், நாம் அவங்கள பற்றி பேசுவாங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், அருமையான வரிகள். ஒருவன் படிக்கிறான், அதுக்கப்புறம் வந்து படிப்பது எதற்காக தெரியுமா இருக்க வேண்டும்? ஒருத்தன் படிக்கிறான், ஆனால் எதுக்காக படிக்கிறான்? அப்பா அம்மா அவனை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்கன்னா எதுக்கு? கூட்டம் போட்டு, மீட்டிங் போட்டு 200 பேர் 300 பேர் ஒன்றா உக்காந்து எப்படி அணுகுண்டு தயாரிக்கலாம், எப்படி மக்களெல்லாம் ஆட்டி ஈட்டி அவங்கள வதச்சி எப்படி கொடுமைப்படுத்தி அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் எப்படி கவர்ச்சியான பேச்சுகள், அதான் கவர்ச்சியான வார்த்தைகள்லாம் பேசி அவனை காலி பண்ணலாம். அப்படி இருக்கக்கூடாது. அது அப்படி எண்ணிக்கொண்டு படித்து அவன் பெரிய அளவில் ஃபாரினில் ஒர்க் பண்ணுறேன், இங்கே ஒர்க் பண்ணுறேன், நான் மாதம் வந்து பார்த்தியா என் சம்பளம் எவ்வளோ தருமா, மாதம் என் சம்பளம் எவ்வளோ தெரியுமா, 5 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா. நோ, தப்பு. 5 லட்சம் 10 லட்சத்தை வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ? நாக்கு ஒழிப்பியா?
திருடணும், சம்பாதிக்கணும், அயோக்கியத்தனம் பண்ணணும், மீட்டிங் போட்டு ஏமாற்றணும், படிக்க தெரியாத பாமர மக்களை வந்து ஏமாற்றுவதற்காக படிப்பதுக்கு பேர் படிப்பு அல்ல. எம்ஜிஆர் படிச்சிருந்தாரா? காமராஜர் படிச்சிருந்தாரா? அதனால் படிப்பு அண்ணா படிச்சிருந்தார். உண்மையான பேரறிஞர் அண்ணா. ஆமாம், சாதாரண அண்ணா இல்லை. பட் சாகிற வரைக்கும் வந்து அவர் படித்த படிப்புக்கு சின்னோண்டு களங்கம் கூட இல்லாமல் வாழ்ந்தார். கடைசி வரைக்கும் அவர் இறந்து போகும்போது கூட அவர் எதையும் சேர்த்து வச்சுக்கல, தனக்குன்னு தன் குடும்பத்துக்குன்னு. அந்த மாதிரி படிக்கணும், அதுதான் படிப்பு. சரியா? சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் படிக்கிற, அதுக்கப்புறம் நீ கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு டெய்லி 10 ஃப்ளைட்டில் 10 நாடுகளுக்கு போய் நீ வீடுக்கு வர, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீ வாழறன்னா அதுக்கு பேர் வாழ்க்கையில். அது மனசில் வச்சுக்கோ. அப்போ படிப்பு, இந்த பதவி, இதெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று தலைவர், புரட்சி தலைவர் பொன்மன செம்மல், ஆமாம், கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள், அவருடைய பாடலில் வர வரிகளை பாருங்கள். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. எப்படி பதவி வரும்போது என்ன வர வேண்டும்? பணிவு வர வேண்டும். பதவி வந்துட்ட உடனே அப்படியே ஆமாம் கொடை பிடிச்சின்னு சுற்றக்கூடாது. அர்த்தராத்திரியிலே நம்ம பிடிப்பாங்களா நம்ம கொடை, அந்த மாதிரி இல்லை. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். நீ பதவியிலேயே இல்லைனாலும் பணிவு எப்பொழுதும் வேண்டும். பணிவு என்பது உனக்கு துணிவை தரும். துணிவு என்பதுதான் பணிவு. பதவி என்பது நாய்க்கு கூட கிடைக்கும். ஆமாம், 4 நாயை வந்து ஒரு நாய் மிரட்டுதுன்னா அது தலைவன் என்கின்ற ஒரு பதவியில் இருக்கிறது அந்த நாய், அவ்வளோதான். அது பெருசாலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ரைட்டா? ஓகேவா? ஸோ பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. அதுதான். ஸோ பதவி, இந்த பணிவு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வாழ்வுக்கு முக்கியம். குடும்பத்தில் இது வந்து தான் பார்ப்பாங்க, வேறு எதுவும் பார்க்க மாட்டாங்க. உன் குடும்பத்தில் உன் ரத்தம் ஆகட்டும், இல்லை உன் உறவினர் ஆகட்டும், இல்லை உன் நண்பர்களாகட்டும், சமுதாயத்தை விட்டுரு, இவங்க மெயினாக அவங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, ஏன்னா நீ அவங்க கூட அன்றாடம் வாழற. ஆமாம், காலையில் மத்தியானம் சாயங்காலம் அவங்கள நீ சந்திக்கிற, அவங்க கூட பேசுகிற, அவங்க கூட பழகுற, அவங்க கூட டீ கடைக்கு போகிற, அவங்க கூட பஸ்ஸில் பிரயாணம் செய்கிற, காலையிலையும் சந்திக்கிற, ராத்திரியும் சந்திக்கிற. ஸோ அவர்கள் தான் உனக்கு முக்கியம். ஆமாம், இங்கேருந்து 10,000 மைலுக்கு அப்பால ஏதோ ஒன்று இருக்குது, அது முக்கியம் அல்ல. ஸோ அப்போது அந்த பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. உன்னை சார்ந்தவர்கள் உன்னை எப்பொழுதுமே துணிவானவன் என்று சொல்ல வேண்டும், பணிவானவன் என்று சொல்ல வேண்டும். பதவியை வந்து அற்புதமாக பயன்படுத்தி கொண்டான் என்று பேச வேண்டும். அப்படி இருக்கணும். அதுக்கடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், அன்பே உன் அன்னை. என்னது என்னது? அன்பு தான் உன் அன்னை. புரியுதா? அன்பை எங்கே போய் நீ தேடுவாய்?
எங்கே தேடினேன், எங்கே போய் தேடுவேன்? நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்து விடும். அப்படிதான் நடக்கணும்னுவான், நடக்காது. நடக்காதே நடக்கவே நடக்காதுன்னுவான், நடந்துடும். இதுதான் உலகம், இதுதான் ரியல், இதுதான் வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இங்கே பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், ஆசீர்வாதம் வேணுமா உனக்கு? நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டுமா? அப்படி என்றால் உனக்கு அன்பு தான் முக்கியம். அப்போ அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை. அறிவு தான் தந்தை, புத்தகங்கள்ல இல்லை. புரியுதா? எவ்வளோ புத்தகங்கள் இருக்கும், கோடி கோடியாக இருக்குது புத்தகங்கள். புத்தகங்கள் எட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது, எட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது. புஸ்தகத்தில் இருக்கிறத படிச்சுட்டு நீ அப்படியே வாழ முடியும்னா அது நடக்காது. சினிமாவில் வர ஹீரோ ஹீரோயின்ஸை பார்த்துட்டு நம்ம இப்படி தான் வாழணும்னு நினச்சா அது உருப்படாது. சீரியல் அப்படித்தான் எல்லாமே. நீ நீயாக இருக்க வேண்டுமே என்றால் உன்னை சார்ந்தவர்கள், உன் குடும்பம் உன்னை சீராட்டி பாலாட்டி தாலாட்டி, அது யார்? உன் தாயோ சொந்தக்காரோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ உன் நண்பனோ, இவர்கள் தான். இவர்களை தினம் தினம் நீ ஆராதி, ஆமாம், அவர்களுடன் உறவாடு. இதுதான் ரைட்டா? அப்போ அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் தேவன். எவ்வளோ அற்புதமான வரி. உலகம்தான் கோயிலாம். ஆமாம், ரோட்டில் ஆட்டையை போட்டு டிராஃபிக்கை காலி பண்ணுற மாதிரி நாலு செங்கல் புத்து, இப்போ எங்கெல்லாம் புத்து முளைஞ்சிருக்கோ அங்கெல்லாம் செங்கல்லையும் ஒரு அரச மரத்தையோ இல்லை ஆல மரத்தையோ நட்டு விட்டுட்டு உடனே அங்கே தோப்பு கரணம் போட்டுக்கிட்டு மண்டையில் கொட்டிக்கின்னு கற்பூரத்தையும் ஊதுபத்தியும் ஏற்றிக்கின்னு டிராஃபிக்கை காலி பண்ணுறிய, நியாயம் அதெல்லாம்? அதெல்லாம் ஒரு பெரிய மூடத்தனமாக மூட நம்பிக்கை தெரியலையா? சிட்டி உள்ளாரெல்லாம் தப்புப்பா, அப்படிலாம் பண்ணாதீங்க. இந்த கோயில் மட்டும் சொல்லலை, சர்ச்சு கீச்சு அது இது யாரெல்லாம் தான் சொல்கிறேன், சாமி கீமி அது இது பேரை சொல்லிட்டு வாழ் ஸ்டாப் பண்ணுங்கப்பா, இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் ஒரு காலத்துலேயும் உங்களுக்கு கஞ்சி ஊற்றாது, புரியுதா? பப்ளிக்கு இடைஞ்சலா, டிராஃபிக்கு இடைஞ்சலா, என்னமோ கோயில் அவன் போகிறான் வரான் எல்லாம் கோயில் ஒதுங்கி போகிறான்னு சொல்லிட்டு எதிர்க்க வர கிழவி குழந்தைங்கள நாயை கீயெல்லாம் ஏற்றி அடிச்சுட்டு போயிட்டு ஜெயிலில் கிடக்குறான். என்னமோ உங்கள் சாமி நீங்களும் ரைட் ஓகே. அப்புறம் கோயில் என்பது என்னது? உலகம் என்பது தான் கோயில். உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசி அது லோட்டு லோசுக்கு எல்லாமே அதில் அடங்கிவிடும், புரியுதா? ஆமாம், உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன், ஒருவன் தான்ப்பா தேவன். இந்த சாமி என் சாமி, அது என் குலச்சாமி, அது என் பலச்சாமி, என்ன சாமி, எத்தனை சாமி? அட போங்கப்பா, நீங்கள் பேசாமல் விக்ரம் நடிச்சு 6 சாமி, 7 சாமி, 8 சாமி, 10 சாமியை பார்த்துடலாம் போல இருக்குது. சினிமா படம் நல்லா இருந்தது. அந்த படம் உங்கள் வாழ்வாதாரத்தை விட அந்த படம் ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே, அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த வாழை மலர் இருக்கே, வாழை மரத்து வாழை இருக்குது, வாழை வாழ்ந்து கொண்டு இருக்கும். அப்படியே ஒன்று போட்டால் போதும், 10 அதை சுற்றி வந்துடும். அந்த மாதிரி வாழை மலர் போல பூமி மாகம் பாக்கு கோழை குணம் மாற்று தோழ. அந்த வாழை இருக்குல்ல, அந்த வாழை மலர் இருக்குல்ல, அதான் அந்த என்ன சொல்லுவாங்க, அது என்னமோ சொல்லுவாங்க, வாழைப்பூ அப்படியே தொங்கிடும். அதுக்கப்புறம் அது கீழே தான் அந்த வாழைப்பழங்கள்லாம் வரும். கொலை கொலை வாழை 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 குலை இருக்குல்ல, அது எப்படி பூமியை பார்த்து தொங்கி இருக்கும், மேலே பார்த்து நிமிர்ந்து இருக்காது. அந்த மாதிரி அந்த வாழையடி வாழை எவ்வளோ அது பயங்கரமாக அது வந்து வாழையடி வாழை வாழ வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த வாழை குலையானது தொங்கி போய் கிடக்கும், எப்படி தொங்கி இப்படி போய் கிடக்கும். அப்படி தொங்காது. அதை தான் அவர் சொல்கிறார். இங்கே பார், வாழை மலர் போல பூமி முகம் பார்க்க கோழை, அந்த அந்த பூமியை பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய அந்த கோழை குணம். கோழை கோழை பொண்டாட்டி ரசிக்க மாட்டாங்க, அவன் பொண்டாட்டி வீட்டு விட்டு தொத்தி விட்டுருவான். இந்த உலகத்தில் அவன் பொண்டாட்டி தானே எல்லாமே, அம்மாவுக்கு அப்புறம். அவன் பொண்டாட்டி விடுறான், அம்மாவை துரத்தி விட்ற அனாதலத்துக்கு. அப்பனை துரத்தி விட்டுடுறேன், எங்கே அவன் போகிறான் ரோட்டில் சன்னியாசியாக தாடியை வளர்த்துக்கின்னு பபோஜி பபோஜி இது உத்தரகாண்டு ரிஷிகேஷு, எங்கேயா போய் மூஞ்சில் பெயிண்ட் அடிச்சுக்கின்னு அண்ணாங்காடோடணுமா? அதெல்லாம் தவறு, இப்படிலாம் செய்யாதீங்க. அந்த வாழை மலர் போல பூமி முகப்பாக்கும் கோழை குணம் மாற்று தோழா. அந்த கோழை குணத்தை மாற்றிக்கொண்டு வீரனாய் வாழ வேண்டும். நியாயத்திற்காக, உண்மைக்காக. உன் கண் எதிரே ஏதோ ஒரு குற்றம் நடக்கிறதா, அந்த குற்றத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே பார்க்காத மாதிரி போகிறது. அந்த நேரத்தில் நீ அங்கே போய் நிற்கணும், முதலாக நிற்கணும். கத்தியில் குத்துறான்னா அந்த கத்தி குத்தை வந்து நீ வாங்கிக்கணும் முதல்ல, உன் நெஞ்சில் வாங்கிக்கிட்டு அங்கே பஞ்சாயத்து பண்ணணும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏழை ஆகட்டும், இல்லை அவன் பணக்காரனாகட்டும், முதல்ல நீ சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம், அவன் மனிதன், அவன் ஒரு மனிதன். மனிதன் என்கின்ற பேரில் உலாவி கொண்டிருக்கிற அல்லக்கைங்க ரவுடி பயங்க கிட்ட அவன் அடி வாங்கி கொண்டு இருக்கிறான். அதை நீ பார்த்து கொண்டிருக்கக்கூடாது, தடுக்கிறதுக்கு முயற்சி செய். அடி மூஞ்சி கிஞ்சிலாம் கீசிட்டு போயிட்டே இருக்கணும். அதில் எந்த செத்து போய் செத்துப்பா, நான் அப்படியே நீ ஒரு காலம்பூரா உயிரோட இருக்க போறியா? நல்லதுக்காக உயிரை விடு, தப்பே இல்லை, சரியா? அதுதான் தலைவர் செய்வார். தலைவருக்கு வராத சோதனைகளா பா ரவுண்டு கட்டினாங்கப்பா அவரை கொல்லறதுக்கு. எல்லாத்துலேயும் மீறி மீறி ஜெயிச்சு ஜெயிச்சு வந்தார். ஸோ அந்த மாதிரி இந்த கோழை குணம் மாற்றி விடு தோழா, எப்பவுமே வீரனாய் நீ வாழ வேண்டும். அப்படிதான், அப்போதான் அப்படி இருந்தால் தான் பொண்டாட்டிக்கு பிடிக்கும். இல்லை உன் பொண்டாட்டி தோட்டு விட்டு பக்கத்து வீட்டுக்காரன் வீரனா இருப்பான், அவன் கூட ஓடிடும். பார்த்துக்க, பொண்டாட்டியை பத்திரமா வச்சுருக்கிறதா இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் கூட தொட்டி விட்டுருக்கலான்னு. அதுக்கப்புறம் பாரு, அதுக்கு அடுத்த வரிகள் தான் மிக முக்கியம். நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. இதுதான் வாழ்வு. நாளை உயிர் போவோம், இல்லை இப்போ கூட போவோம், ஆனால் கொண்ட கொள்கையில், கொண்ட சித்தாந்தத்தில், கொண்ட முயற்சியில், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும் வரை உயிர் போனால் போயிட்டு போகுது, போராடிக்கிட்டே இருக்கணும், போராடிட்டே இருக்கணும். வாழ்க்கை என்பது ஒரு நாடகம், புரியுதா? உலகத்தில் இருக்கிற எல்லாம் நாடகம் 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 தான். எல்லாரும் எதுக்கு வாழறா? ஐயோ நாளைக்கு நான் வந்து வாழ்ந்துடுவேன் வாழறானா? இன்று வாழ்ந்தால் போதும், இன்னைக்கு வாழ்ந்தால் போதும்ப்பா, நாளைக்கு பார்த்துக்கலாம்ப்பா. நேத்தா அப்பா அதெல்லாம் ஓட்டு போயிட்டான், ஆனால் எவனும் இல்லை. நேற்று ராஜா இன்னைக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை வச்சுக்கோ. நேற்று அவன் ராஜா வந்திருப்பான், இன்றைக்கி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, ரோட்டில் பிச்சை எடுத்துகிட்டு இருப்பான், அவனை எவனும் பார்க்க மாட்டான், வந்துடுவான். அதை போல நேற்று தானே நீ ராஜா, இன்னைக்கு பிச்சைக்கார பையன் தானே, நாளைக்கு அதுவும் இல்லை. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. இதுக்கெல்லாம் முக்கியம், அடிப்படை ஆதாரம், பேஸ்மெண்ட். அதை என்னன்னா, அன்பே உன் அன்னை, அன்னையை போற்று, அன்னையை வணங்கு. நான் சொல்வேன், யாருக்காலே விழாத, யாருக்கும் கை கட்டாத, கை கட்டி எடுத்துக்காத, யாருக்கும் சல்யூட் போடாத. நான் அடிக்கடி சொல்லுவேன், என் நண்பர்கள், என்னை சார்ந்தவர்கள் எல்லோருக்கும் சொல்லுவேன், இந்த காலில் உழது ஏங்க கொஞ்சம் ஆசீர்வாதம் கொடுங்க. நான் சதுர கூட சொல்லுவேன் அந்த மாதிரிலாம். அதெல்லாம் அம்மா காலில் தான் விழணும், அப்பா காலில் தான் விழணும். அம்மா தான் முக்கியம், அப்பா தான் முக்கியம், ரைட்டா? அப்போ அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை. தந்தை என்பவன் யார்? கடவுளா? கற்சிலைகளா? இல்லை, அப்பா அம்மா இவங்க தான் தெய்வம், இவங்க தான் முக்கியம், இவங்க தான் நம்மளை உருவாக்குனாங்க, இவங்க தான் இந்த உலகத்தை நமக்கு காட்டினாங்க, இவங்க தான் டேய் அங்கே போவாதடா, டேய் அது நல்லது இல்லைடா, டேய் அது ரொம்ப மோசமானதுடா, டேய் கொஞ்சம் படிடா, கொஞ்சம் படிச்சு கிச்சு, நாங்கள் மாடு மேய்ச்சி மாடு மேய்ச்சி மாடு மேய்ச்சி உன்னை இந்த அளவுக்கு கூட்டின்னு வந்துட்டோம், நீ நல்ல ஒரு வேலைக்கு போய் அப்பாவையும் அம்மாவையும் காப்பாற்றுவியா? அதுதான் அப்பா அம்மா.
புரியுதா? அதுக்கப்புறம் என்னது? அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் தேவன். இவ்வளோதான் விஷயம். இப்போ நாலு தான். புரியுதா? அன்பு என்றால் அம்மா, அறிவு என்றால் தந்தை, உலகம்தான் கோயில். தேவன் யார் உலகத்தில்? ஒரே ஒரு குலம். ஓகேவா? நல்லா இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. அதனால் நல்ல விஷயமா சொல்லியிருக்கேன், நல்ல விஷயம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ வந்து தயவு செஞ்சு.